கருட புராணம் இந்து சமய புராணங்களில் மிக முக்கியமான ஒன்றாகும். இது விஷ்ணு பகவானும் கருடனும் உரையாடுவது போன்று அமைக்கப்பட்டுள்ளது. இதில் மனிதர்கள் செய்யும் பாவ செயல்களுக்கு பின் மரணத்திற்கு பிந்தைய வாழ்வில் அனுபவிக்கும் கொடூரமான தண்டனைகளைப் பற்றி விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. இந்த தண்டனைகள் 28 வகையான நரகங்களில் கொடுக்கப்படுவதாக கூறப்படுகிறது. கருட புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சில கொடூரமான தண்டனைகளும் அவற்றுக்கான பாவங்களும் பற்றி விரிவாக காண்போம் வாருங்கள். ஒன்றாம் தாமிஸ்ர நரகம். பாவம்: பிறருக்குச் சொந்தமான மனைவி, குழந்தை, பொருள் போன்றவற்றை அபகரிப்பது, ஏமாற்றுவது. தண்டனை: யமகிங்கரர்கள் முள்ளாலான கட்டைகளாலும் கதைகளாலும் கொடூரமாக அடிப்பார்கள். மயக்கமடைந்து மீண்டதும் மீண்டும் மீண்டும் அடிப்பார்கள். இரண்டாம் அனிதாமிஸ்ர நரகம். பாவம்: கணவன் மனைவி ஒருவரையொருவர் வஞ்சித்து வாழ்வது, ஏமாற்றுவது. தண்டனை: கண்களில் இருள் சூழ்ந்து மூர்ச்சையாகி விழுந்து தவிக்க வேண்டியிருக்கும். மூன்றாம் ராவுரவ நரகம். பாவம்: பிறருடைய குடும்பத்தை அழிப்பது, பிரிப்பது, அவர்களின் பொருள்களை பறிப்பது. தண்டனை: பாவிகளை யமகிங்கரர்கள் சூலத்தில் குத்தி துன்புறுத்துவார்கள். நான்காவது மகா ராவுரவ நரகம். பாவம்: கொடூரமான முறையில் ஒரு குடும்பத்தையே கொலை செய்வது, சொத்துக்காக குடும்பங்களை அழிப்பது. தண்டனை: மிகப்பெரிய பயங்கரமான கோர மிருகங்கள் பாவிகளை முட்டி மோதி உடம்பை கிழித்து தண்டனை காலம் முடியும் வரை தாக்குதல் நடத்தும். ஐந்தாம் கும்பீபாகம். பாவம்: தன் சுவைக்காக உயிர்களை கொல்வது, சித்திரவதை செய்வது. தண்டனை: கொதிக்கும் எண்ணெயில் பாவிகளை போட்டு சமைப்பார்கள். ஆறாம் கால சூத்திரம். பாவம்: பெற்றோர் மற்றும் பெரியோர்களை துன்புறுத்துவது, பிறரை மரியாதை இல்லாமல் பேசுவது, அடக்க முடியாத கோபத்துடன் வாழ்வது. தண்டனை: தாங்க முடியாத சூடான இடத்தில் அவர்களை மீண்டும் மீண்டும் ஓட வைப்பார்கள். ஏழாம் அசிபத்திரம். பாவம்: வேத வழியை மீறுவது, போலி மதத்தை பின்பற்றுவது, தெய்வ நிந்தனை செய்வது, தனது தர்மத்தை கைவிடுவது. தண்டனை: இலைகள் வாள் போன்று கூர்மையான மரங்கள் உள்ள நரகத்தில் சாட்டையால் அடித்து மரங்களின் மீது தூக்கி வீசுவார்கள். எட்டாவது அந்தகூபம். பாவம்: உதவி தேவைப்படும் நிலையில் உள்ளவர்களுக்கு உதவ மறுப்பது, குற்றமற்றவர்களை தண்டிப்பது. தண்டனை: கொடூரமான காட்டு விலங்குகள், பூச்சிகள், ஊர்வனங்கள் நிறைந்த கிணற்றில் தள்ளப்பட்டு அவற்றால் துன்புறுத்தப்படுவார்கள். ஒன்பதாவது கிருமி போஜனம். பாவம்: நல்லொழுக்கத்தை நீக்கி கிருமிகளைப் போல் பிறரை துளைப்பது, பிறரை ஏமாற்றி அளவுக்கு மீறி செல்வம் சேர்ப்பது. தண்டனை: கிருமிகள் நிறைந்த சேற்றில் தள்ளப்பட்டு அவற்றை உணவாக உண்ண வேண்டியிருக்கும். பத்தாவது அயப்பானம். பாவம்: மது மற்றும் போதைப் பொருட்களை உட்கொள்வது. தண்டனை: பெண்களுக்கு உருகிய இரும்பு திரவமாக அருந்த கொடுக்கப்படும். ஆண்களுக்கு உருகிய கொதிக்கும் உலோகத்தை குடிக்க வைப்பார்கள். 11ஆம் சரமயாதனம்.
பாவம், உணவில் விஷம் கலப்பது, சொந்த தாய் நாட்டை அழிக்க நினைப்பது, அப்பாவி மக்களுக்கு தொல்லை கொடுக்கும் தீவிரவாதிகள். தண்டனை: 1000 நாய்கள் ஒன்றிணைந்து கடித்துக் குதறும். 12ஆம் சூசி முகம். பாவம், செல்வம், செல்வாக்கால் கர்வம் கொள்வது, அநியாயமாக பொருளீட்டுவது, பதுக்கி வைப்பது. தண்டனை: உடல் முழுவதும் ஊசிகளால் குத்தப்பட்டு குத்துவார்கள். 13ஆம் பிராணரோதம். பாவம், செல்லப்பிராணிகளை துன்புறுத்துவது, தனது மகிழ்ச்சிக்காக விலங்குகளை வேட்டையாடிக் கொள்வது. தண்டனை: யமதூதர்கள் பாவிகளை சுற்றி வந்து கசையால் அடிப்பார்கள், அம்பு எய்து துன்புறுத்துவார்கள். 14வது வைதரணி நரகம். பாவம், தங்கள் மத நெறிகளை கைவிடுவது, பிறரை பற்றி இழிவாக பேசுவது, அகந்தையுடன் இருப்பது, தர்மத்தை கைவிடுவது. தண்டனை: இந்த நரகம் மலம், சிறுநீர், இரத்தம், சீழ், எலும்புகள், கூந்தல், நகங்கள், கொழுப்புகள் போன்ற அருவருப்பான பொருட்களால் நிறைந்த ஒரு நதியாகும். பாவிகள் இந்த நதியில் தள்ளப்பட்டு பயங்கரமான விலங்குகளால் கடிக்கப்பட்டு துன்புறுத்தப்படுவார்கள். 15வது பூயோதம். பாவம், பிறர் மீது வெறுப்பு கொள்வது, அசுத்தமான எண்ணங்களுடன் இருப்பது, ஒழுக்கமற்ற முறையில் வாழ்வது. தண்டனை: சீழ், சளி, இரத்தம், சிறுநீர் நிறைந்த குளத்தில் தள்ளப்பட்டு அதில் நீண்ட காலம் அழுக வேண்டியிருக்கும். 16வது விசசனம். பாவம், போலித்தனமாக பேசுவது, பிறரை கையாண்டு ஏமாற்றுவது, யாகங்கள் என்ற பெயரில் விலங்குகளை பலியிடுவது. தண்டனை: பாவிகள் மீண்டும் மீண்டும் வெட்டப்பட்டு அவர்களது தலைகள் துண்டிக்கப்படும். 17ஆம் லல்லாபக்ஷம். பாவம், காம இச்சையில் மூழ்கி ஒழுக்கமற்ற உறவுகளை வைத்துக் கொள்வது, தனது மனைவி அல்லது பிறரை வற்புறுத்தி பாலுறவில் ஈடுபடுவது. தண்டனை: இந்த நரகத்தில் பாவிகள் வீரியத்தை உணவாக உண்ண வேண்டியிருக்கும். மேலும் உருகிய இரும்பாலான தடி கொண்டு பாவி குத்தப்படுவார்கள். 18ஆம் தப்தமூர்த்தி. பாவம், தங்கம் மற்றும் ஆபரணங்களை திருடுவது, பிறரது பொருட்களை அபகரிப்பது, சட்டவிரோதமாக பணம் சம்பாதிப்பது. தண்டனை: பாவிகள் கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பில் தலைகீழாக தூக்கி எறியப்பட்டு வறுக்கப்படுவார்கள். 19வது அயோகாலம். பாவம், பொய்சாட்சி சொல்வது, பொய்யான வாக்குறுதிகள் அளிப்பது, பிறரை வஞ்சிப்பது. தண்டனை: பாவிகள் மிகப்பெரிய உயரத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டு தரையில் விழுந்து தூளாக நொறுங்குவார்கள். மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு இந்த தண்டனை தொடரும்.
20வது சுக்கிரமுகா.
பாவம், தன்னைத்தானே பெரியவனாக கருதுவது, ஏழைகளை இழிவுபடுத்துவது, ஆடம்பர செலவு செய்து செருக்குடன் இருப்பது. தண்டனை: யமதூதர்கள் பாவிகளை கனமான கதைகளால் இடைவிடாமல் அடிப்பார்கள். 21ஆம் சூசிமுகம். பாவம், செல்வத்தின் மீது அதிக ஆசை கொள்வது, அநியாயமான முறையில் பணம் சம்பாதிப்பது, பதுக்கி வைப்பது. தண்டனை: பாவிகளின் உடல் முழுவதும் ஊசிகளால் குத்தப்படும். 22ஆம் தப்த சூசி.
பாவம், பெண்களை துன்புறுத்துவது, தனது அதிகாரத்தை பயன்படுத்தி பிறரை அச்சுறுத்துவது. தண்டனை: சூடான ஊசிகளால் மீண்டும் மீண்டும் குத்தப்பட்டு துன்புறுத்தப்படுவார்கள். 23வது வஜ்ர கண்டகை. பாவம், குரு, பெரியோர், புனிதமானவர்களை அவமதிப்பது, அவர்களின் அறிவுரைகளை மதிக்காமல் வாழ்வது. தண்டனை: இரும்பாலான முட்களாலான மரங்களில் தூக்கி எறியப்பட்டு ஒவ்வொரு முள்ளும் உடலை துளைத்து பெரும் வேதனையை அளிக்கும். 24ஆம் க்ஷார்கர்தமம். பாவம், தற்பெருமை பேசுவது, நல்லோர்களை அவமதிப்பது, தனது ஞானம், செல்வம் அல்லது குலப்பெருமையால் கர்வம் கொள்வது. தண்டனை: யமதூதர்கள் பாவிகளை தலைகீழாக தொங்கவிட்டு பல வழிகளில் துன்புறுத்துவார்கள். 25வது தண்டசுகம். பாவம், பிற உயிரினங்களை, குறிப்பாக விலங்குகளை கொடூரமாக துன்புறுத்துவது. தண்டனை: பயங்கரமான காட்டு விலங்குகள் மற்றும் ஊர்வனங்களால் கடிக்கப்பட்டு உயிரோடு உண்ணப்படுவார்கள். 26வது அவீச்சி. பாவம், பொய் சாட்சி சொல்வது, பொய்யான உறுதிமொழி அளிப்பது, அநீதிக்கு துணை போவது. தண்டனை: பெரும் உயரத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டு தரையில் விழுந்து முற்றிலும் நொறுக்கப்படுவார்கள். மீண்டும் உயிர் பெற்று இந்த தண்டனை தொடரும். 27ஆம் க்ஷேத்ரா ரோதனம். பாவம், மற்றவர்களுடைய நிலங்களை அபகரிப்பது, வஞ்சகமாக சொத்துக்களை கவர்வது. தண்டனை: பாவிகள் கொதிக்கும் சேற்றில் தள்ளப்பட்டு அவர்களுக்கு அசைக்க முடியாத பசியும் தாகமும் இருக்கும். 28வது சுக்கரை. பாவம், பிரம்மஹத்தி, பிராமணரை கொல்வது, பொன் திருடுவது, மது அருந்துவது போன்ற மிக கொடூரமான பாவங்களை செய்வது. தண்டனை: இந்த நரகம் மிகவும் பயங்கரமானது. இதில் உள்ள தண்டனைகள் கற்பனைக்கு எட்டாதவை. கருட புராணம் இந்த நரக தண்டனைகளை பட்டியலிடுவது மனிதர்கள் நல்ல வாழ்க்கையை வாழவும் பாவ செயல்களை தவிர்க்கவும் ஒரு எச்சரிக்கையாகும். இந்த தண்டனைகள் ஒருவரின் கர்மவினைக்கு ஏற்ப தீர்மானிக்கப்பட்டு பாவகாலம் முடிந்தவுடன் அந்த ஆன்மா மீண்டும் பூமியில் மறுபிறவி எடுக்கும் என்று நம்பப்படுகிறது. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை அறிய நமது சேனலை இப்போதே Subscribe செய்யுங்கள். நன்றி.